அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். எல்லா மனிதர்களுக்கும் முன்னேற வேண்டும் என்கிற எண்ணம் இயல்பாகவே அமைந்திருக்கிறது. முன்னேற வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆனால் முன்னேற்றம் என்பது என்ன என்பதை பற்றி எத்தனை பேர் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பது ஒரு பெரிய கேள்வி. பணம் சம்பாதிப்பது முன்னேற்றமா? பதவி பெறுவது முன்னேற்றமா? ஞானம் அடைவது முன்னேற்றமா? பலருக்கு உதவுவது, உதவக்கூடிய சக்தியாக விளங்குவது முன்னேற்றமா? இது அவரவருடைய வாழ்வினுடைய நோக்கத்தை பொறுத்தது. எனவே நான் எது முன்னேற்றம் என்பதை பற்றி விளக்க விரும்பவில்லை. அது அவரவருடைய விருப்பத்தை பொறுத்தது. ஒவ்வொரு உயிர் ஒவ்வொரு காரணத்திற்காக இந்த உலகத்தில் தோன்றுகிறது. அடிமை தலை உடைத்து விடுதலை பெறுவதற்காக என்று சில பேர் வாழ்வை அர்ப்பணிக்கிறார்கள். கோடி கோடி கோடியாக சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே சில பேர் பிறக்கிறார்கள். சேர்த்த பணத்தை தர்மம் செய்ய வேண்டும் என்ற லட்சியத்துக்காகவே சில பேர் வாழ்கிறார்கள். எனவே எது முன்னேற்றம் என்பதை பற்றி நான் எந்த விளக்கமும் தர முடியாது. ஆனால் முன்னேற விரும்புகிறவர்களுக்கு அடுத்த செய்தி ஒன்று இருக்கிறது. வேகமாக முன்னேற வேண்டும் என்ற ஒரு கருத்து உள்ளத்திலே தோன்றும். இந்த வேகமாக முன்னேறுவதற்கு என்ன வழி என்பது பற்றி ஒரு அருமையான சிந்தனை. வேக வேகமாக முன்னேற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அதற்குரிய பதிலை கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். வேக வேகமாக முன்னேற விரும்புகிறவர்கள் மெது மெதுவாக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். Just opposite. வேக வேகமாக முன்னேற விரும்புகிறவர்கள் மெது மெதுவாக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். நம்புவீர்களா? உளயியல் ஆய்வாளர்கள் இந்த கருத்தை தெளிவாக வற்புறுத்துகிறார்கள். வேகம் என்பது பரபரப்பு அல்லது அவசரம் அல்லது குழப்பம், இவற்றில் கொண்டு போய் உங்களை விட்டுவிட்டால் உங்கள் முன்னேற்றம் முற்றிலும் தடைபட்டு போய்விடும். இது பற்றிய ஒரு அழகான ஒரு கொரிய ஜென் கதை நான் படித்தது. அருமையான ஒரு கதை. ஒரு படகிலே ஒரு வயதான பெரிய சன்னியாசியும் ஒரு கிராமத்து இளைஞனும் உட்கார்ந்து கொண்டு போய்கொண்டிருக்கிறார்கள். அந்த படகை ஓட்டி கொண்டு போகிறவரை பார்த்து அந்த வயதான சன்னியாசி சொல்லுகிறார், தம்பி, சீக்கிரமாக கொண்டு போய் எங்களை அந்த எதிர்கரையில விட்டுவிடு, அந்த ஊருக்குள் நாங்கள் போக வேண்டும். இரவு 6 மணி ஆகிவிட்டால் அந்த கோட்டை கதவை அங்கு சாத்தி விடுவார்கள், அதன் பிறகு உள்ளே போக முடியாது. நன்றாக பார், நான் வயதானவன், நிறைய வேத புத்தகங்களை கையிலே வைத்திருக்கிறேன், இவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு நான் போக வேண்டும், இவ்வளவு மெதுவாக நீ போகிறாயே என்று படகோட்டி இடத்திலே வருத்தத்தோடு பேசிக் கொண்டு வருகிறார் அந்த வயதான அந்த சன்னியாசி.
படகோட்டி கேட்கிறான், அந்த ஊருக்கா நீங்கள் போக வேண்டும்? நான் சொல்வதை தயவு செய்து கேட்பீர்களா என்று கேட்கிறார். நான் கொண்டு போய் படகை நிறுத்தியவுடன் நீங்கள் அவசர அவசரமாக போகாதீர்கள், தயவு செய்து நிதானமாக போங்கள். நீங்கள் நிதானமாக போனால் கோட்டை சாத்துவதற்குள் போய்விட முடியும், அவசரப்பட்டால் நீங்கள் போய் சேர முடியாது என்று சொல்கிறார். இவன் என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்று அந்த வயதான சன்னியாசிக்கு ஒரு அகங்காரம். ஆனால் அந்த கிராமத்து இளைஞன் அவன் சொல்வதை பொறுமையாக கேட்டுக்கொள்கிறான். கடைசியாக படகு போய் நின்றது. அந்த வயதான சன்னியாசி இறங்கி அவசர அவசரமாக ஓடுகிறார். கோட்டை சாத்துவதற்குள் ஊருக்குள் போய்விட வேண்டும், காட்டிலே கொடிய விலங்குகள் இருக்கும் என்றெல்லாம் புலம்பிக் கொண்டு ஓடுகிறார். வயதானவர், கால் தடுக்குகிறது, சுமையான புத்தகங்கள் வேறு, அவசரம், படபடப்பு, புத்தகங்கள் கீழே விழுகின்றன, விழுந்து எழுந்து படாத பாடுபடுகிறார். ஆனால் அந்த இளைஞன் மெது மெதுவாக நடந்து கோட்டை கதவுக்குள் போய்விடுகிறார். அந்த படகோட்டி மெல்ல இறங்கி வந்து பார்த்து அந்த வயதான சன்னியாசி இடத்தில் சொல்லுகிறான், நான் உங்களிடத்தில் எத்தனை முறை சொன்னேன், இது மேடு பள்ளமான பகுதி, முள் புதர்கள் உடைய பகுதி, இங்கு நீங்கள் மெதுவாக போயிருந்தால்தான் சீக்கிரம் போக முடியும், பரபரப்பாக போனால் போகவே முடியாது என்று சொன்னேனே, கேட்டீர்களா என்று அந்த கொரிய ஜென் கதை முடிவடைகிறது. இது வெறும் கதை அல்ல. வாழ்க்கையில் முன்னேற விரும்புகிற பல பேர் பரபரப்பாகவும் அவசரமாகவும் ஒரு காரியத்தை செய்தால்தான் முன்னுக்கு வர முடியும் என்று நினைக்கிறார்கள். இது பிழை. மெது மெதுவாக ஒரு காரியத்தை செய்கிற போதுதான் ஒருவன் மிகப்பெரிய வெற்றியை, முன்னேற்றத்தை வாழ்வில் அடைகிறார். வாழ கற்றுக்கொள் என்று ஒரு அருமையான புத்தகம் சுவாமி ஜெகதாத்மானந்தா என்கிற ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தினுடைய துறவி ஒருவர் தம் அனுபவங்களை தொகுத்து எழுதியிருக்கிறார். அவர் ஒரு அருமையான கருத்து சொல்கிறார். இந்த வேக வேகமாக என்பது மெது மெதுவாக என்பதிலிருந்து பிறக்கிறது. ஹேசன் ஸ்லோலி, மெல்ல மெல்ல, ஸ்டெப் பை ஸ்டெப், படிப்படியாக அடியெடுத்து வைக்கிறவர்கள் நிச்சயமான முன்னேற்றத்தை வாழ்விலே சந்திக்கிறார்கள் என்பது. இதற்கு அவர் ஒரு மேல்நாட்டு உதாரணத்தை சொல்லுகிறார். ஒரு பத்திரிகை அலுவலகம். அந்த அலுவலகத்திலே டைப் படிக்கிற போது பல பேர் தப்பு தப்பாக டைப் அடித்து வைக்கிறார்கள். அந்த பத்திரிகை ஆசிரியருக்கு கோபம். உங்களுக்கு தெரியும், நாள் பத்திரிகையிலே செய்திகளை உடனுக்குடன் டைப் செய்து ப்ரூஃப் பார்த்து அச்சுக்கு போக வேண்டிய கட்டாயமும் அவசரமும் பரபரப்பும் எப்போதும் இருக்கும். எனவே டைப் செய்து தருகிறவர்கள் சரியாக கொடுத்து விட்டால் பாதி வேலை மிச்சம். ப்ரூஃப் பார்ப்பதிலேயே பல பேருக்கு வாழ்க்கை வீணாக போய்விடும். கோபத்தில் கடிந்து கொண்டார் என்று எழுத வேண்டிய இடத்தில் கோபத்தில் கடித்து கொண்டார் என்று அவர்கள் அச்சடித்து வைத்து விடுவார்கள். ஒரு எழுத்து மிருகத்தனத்தை உங்களுக்குள் கொண்டு வந்துவிடும். அந்த பத்திரிகை ஆசிரியர் நொந்து போய் ஒரு பய கூட சரியா டைப் அடிப்பதில்லையே என்று கோபமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒருவர் வந்து வேலைக்கு சேர்கிறார். அவர் அச்சடித்து வைத்தால் பிழையே இருப்பதில்லை, வேகமாகவும் அவர் கொடுத்து விடுகிறார்.
அவரை பார்த்தவுடன் பத்திரிகை ஆசிரியருக்கு பரம சந்தோஷம். அவரை அழைத்து தன் பத்திரிகை அலுவலகத்தில் வேலை பார்க்கிற எல்லோரையும் கூப்பிட்டு, நீ வேகமாக எப்படி டைப் அடிக்கிறாய் என்கிற ரகசியத்தை தயவு செய்து இவர்களுக்கு சொல்லிக் கொடு என்று கேட்கிறார். அவர் சொல்கிறார், மெது மெதுவாக நான் டைப் அடிப்பதால் தான் வேக வேகமாக வேலையை முடிக்கிறேன். மெது மெதுவாக நான் டைப் அடிப்பதால் தான் வேக வேகமாக என் வேலையை முடிக்கிறேன். என்ன என்று யாருக்கும் புரியவில்லை. அவர் சொல்கிறார், அவசரமாக அடிக்க தொடங்குகிற போதே தப்பு வந்து விடுமோ என்ற பயம், அதுதான் அதிக தவறுகளை உங்களுக்குள் ஏற்படுத்துகிறது. முடிக்க வேண்டுமே என்கிற கவலை பிழையாக அதை முடிக்க வைத்து விடுகிறது. பரபரப்பு, அவசரம், இவை யாவும் நம்முடைய வாழ்வில் உண்மையான வெற்றியை நோக்கி நமக்கு தருவதில்லை. நான் மெதுமெதுவாக டைப் அடிக்க தொடங்கிய போது பிழை இல்லாமல் அடிக்கிற பழக்கம் வந்துவிட்டது. எனவே அதன் பின்னால் என்னால் வேகமாகவும் அடிக்க முடிகிறது, பிழை இல்லாமலும் அடிக்க முடிகிறது. நான் மெதுமெதுவாக தொடங்கியதால் தான் இன்றைக்கு வேக வேகமாக என்னால் அடிக்க முடிகிறது. இது ஒரு ஆச்சரியமான தத்துவம். ஆனால் வெற்றியின் மிகப்பெரிய ரகசியம் இதற்குள் அடங்கி இருக்கிறது. சுவாமி ஜெகதாத்மானந்தா இன்னொரு அழகான உதாரணத்தை சொல்கிறார். ஒரு பள்ளிக்கூட விடுதியின் பொறுப்பாளர். அந்த பள்ளிக்கூடத்திலே வந்து ஒருவர் வித்தை காட்டுகிறார். நிறைய பந்துகளை வரிசையாக மேலே தூக்கி போட்டு ஒரு 7-8 பந்துகளை அப்படியே மாற்றி மாற்றி லாவகமாக பிடித்து மேலே தூக்கி போட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் கைகளால் தொடுவது போல் தெரிகிறது, பந்து மேலே போய் விடுகிறது. அதை இன்னொரு கையினாலே பிடித்துக் கொண்டிருக்கிறார். மாற்றி மாற்றி 7-8 பந்துகளை வைத்து விளையாடி கொண்டிருக்கிறார். மாணவர்கள் எல்லாம் கரவொலி எழுப்பி சந்தோஷப்படுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்து முடிந்த பிறகு இளைஞர்கள் என்ன செய்வார்கள்? செய்து பார்ப்பார்கள். ஒரு 4-5 மாணவர்கள் எலுமிச்சம்பழம், கிரிக்கெட் பந்து அல்லது டென்னிஸ் பந்து என்ன கிடைத்ததோ எல்லாவற்றையும் எடுத்து வைத்துக் கொண்டு தூக்கி போட்டு தூக்கி போட்டு மேலே பிடிக்கிறார்கள். முகத்தில் அடிக்கிறது, தோளில் இடிக்கிறது, கீழே விழுகிறது. ஒரு வார காலம் ஒரு ஆர்வ கோளாறு எல்லா பிள்ளைகள் மத்தியிலும் இருக்கும். சி, நமக்கு இது வராது, நம்மால் இது மாதிரி 7-8 பந்தை தூக்கி போட்டு பிடிக்க முடியாது என்று பலரும் விட்டு விட்டார்கள். ஆனால் 6 மாதத்துக்கு பிறகு பள்ளியிலே ஆண்டு விழா நடக்கிறது. ஒரு மாணவன் மட்டும் வந்து சொல்கிறான், சுவாமி, நான் இன்றைக்கு 4 பந்துகளை வைத்துக் கொண்டு வித்தை காட்ட விரும்புகிறேன். மேடையில் அவனுக்கு அனுமதி கொடுக்கிறார். ஆச்சரியம், ஒரு பிழை இல்லாமல் வரிசையாக சரியாக பந்துகளை தூக்கி போட்டு அவன் பிடிக்கிறார். உடனே மாணவர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், எப்படி எப்படி இதை கற்றுக்கொண்டாய்? அவன் சொல்லுகிறான், இது ஒரு மந்திர வித்தை. அப்போது வந்து விட்டு போனார் அல்லவா, அவரை போய் கண்டுபிடித்து இந்த மந்திரத்தை அவரிடமிருந்து கற்றுக்கொண்டு வந்து விட்டேன் என்கிறார். ஆனால் சுவாமிஜி நம்பவில்லை. தனியாக அழைத்து கேட்கிறார், எப்படி அப்பா உன்னாலே முடிந்தது? தயவு செய்து எனக்கு உண்மையை சொல். நீ 4 பந்துகளை வரிசையாக தூக்கி போட்டு பிடித்து விளையாடுகிறாயே, எப்படி உன்னால் முடிகிறது? அவன் சொன்ன வார்த்தை ஆச்சரியமான வார்த்தை, சுவாமி, மெது மெதுவாக கற்றுக்கொண்டேன்.
விளக்கமாக சொல் என்கிறார். ஒரு பந்தை தூக்கி போட்டு ஒரு கையால் பிடிப்பதை ஒரு வார காலம் நான் பயிற்சி செய்தேன். ஒரு பந்தை ஒரு கையால் தூக்கி போட்டு பிடிப்பதை நான் ஒரு வார காலம் பயிற்சி செய்தேன். அதன் பிறகு இரண்டு கைகளால் இரண்டு பந்துகளை தூக்கி போட்டு சரியாக பிடிப்பதை 10 நாட்கள் நான் பயிற்சி செய்தேன். ஒரு கையால் ஒரு பந்து, இரண்டு கையால் இரண்டு பந்து என்ற பழக்கம் நன்றாக வந்துவிட்ட பிறகு ஒரு கையில் போட்ட பந்தை மறு கையில் பிடிப்பதற்கு நான் பயிற்சி எடுத்துக்கொண்டேன். அதன் பிறகு 4 பந்துகளையும் மாற்றி மாற்றி விளையாடக்கூடிய பக்குவம் எனக்கு 3 மாதத்தில் வந்துவிட்டது. மெது மெதுவாக, அதுதான் வேக வேகமாக. பல பேர் வேக வேகமாக முன்னேறுவதற்கு வேக வேகமாக முயற்சி செய்கிறார்கள். அதனால் தான் காயப்படுகிறார்கள், முழுமையாக தோல்வி அடைந்து விடுகிறார்கள். ஒரு பந்து ஒரு கை, இரண்டு பந்து இரண்டு கை, பிறகு இரண்டு பந்துகளையும் மாற்றி மாற்றி பிடிக்கிற அடுத்த கையில் பிடிக்கிற பழக்கம், அதன் பிறகு 4 பந்துகளை அப்படி விளையாடுகிற பழக்கம், இது ஏற்படுவதற்கு 6 மாத காலமாகிறது அல்லவா? சின்ன வயதில் சைக்கிள் விட்டு நீங்கள் பழகி இருந்தால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு, 10 ஆண்டுகள் நீங்கள் சைக்கிள் ஓட்டாமலேயே இருந்தாலும் கூட 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஓட்ட வேண்டிய அவசியம் வந்தால் டக்கென்று நீங்கள் ஓட்டத் தொடங்கி விடுவீர்கள். ஏன்? அப்போது எடுத்துக்கொண்ட பயிற்சி ஆழ்மனதில் தங்கியிருக்கும். இப்போது எடுத்த எடுப்பிலேயே அது கை கொடுக்கும். எனவே நிதானமாக பழகியவர்கள், மெதுமெதுவாக ஒன்றை இறுக பிடித்து கொண்டவர்கள் வேக வேகமாக முன்னேறுகிறார்கள். எனவே வேக வேகமாக முன்னேறுகிற வழி மெது மெதுவாக ஒரு காரியத்தை செய்வதுதான். இது ஒரு எதிர்மறை ரகசியம். இதை புரிந்து கொண்டவர்கள் வாழ்வில் நிச்சயம் வெற்றி பெறுகிறார்கள்.